கோவையில் முல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் 9வது சிலம்பக்கலை பட்டயம் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழர் பாரம்பரிய கலையான சிலம்பக்கலையை தற்போது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். இந்நிலையில் கோவை சேரன் மாநகர், சின்னவேடம்பட்டி மற்றும் திருப்பூர் பாளையக்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சிலம்பம் உள்ளிட்ட தமிழர் பாரம்பரிய கலைகளை முறையாக பயிற்சி வழங்கி வரும் முல்லை தற்காப்பு கலை பயிற்சி மையம் தனது 9வது சிலம்பக்கலை பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சியை குரும்பபாளையம் எஸ்பிஎம் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் நடத்தியது. தலைமை தேர்வாளர் அன்பரசு அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இதில் முல்லை தற்காப்பு கலை பயிற்சி மையத்தின் நிறுவனர் டாக்டர் பிரகாஷ் தலைமை தாங்கினார்.
அனைவருக்கும் வணக்கம். முல்லை தற்காப்பு கலைக்கழகத்துடைய தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9வது பட்டய தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். பட்டய தேர்வு அப்படிங்கிற சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பட்டய தேர்வு கொடுத்து ஒவ்வொரு மாணவருக்கும் அடுத்த லெவலுக்கான பிளாக் பெல்ட்டுக்கான அந்த பட்டய தேர்வுடைய ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இன்றைக்கி தேர்வு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு அதை கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சிலம்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் ப்ளஸ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டினியூவாக வருஷம் வருஷம் நடத்திட்டுருக்கோம். இதே மாதிரி நம்முடைய பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு 7 பிரான்ச்சஸும், அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு 3 பிரான்ச்சஸும், விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பிரான்ச்சஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நம்முடைய நோக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய